வீட்டில் பெரிய பல்லி இருந்தால் உங்களுக்கு இது நடந்தே தீருங்க. நிறைய பேத்துக்கு இந்த சந்தேகம் இருக்குங்க. நம்ம வீட்டில் ஒரு பல்லி இருக்குன்னா அந்த பல்லி ஏன் இருக்குது, எதுக்கு இருக்குது அப்படிங்கிற காரணம் தெரியாது. அதே மாதிரி பல்லி இருந்தால் நல்லதா கெட்டதா, இந்த பல்லியை விரட்டிடலாமா கொன்றலாமா, இது நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பல சந்தேகங்கள் இருக்குது. ஆனால் இந்த பல்லி நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம மொதல் தெரிஞ்சுப்போங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வீட்டில் பெரிய பல்லி இருக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் பெரிய பல்லி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதனால நல்லது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட், நம்ம வீட்டில் பல்லி நடமாட்டம் இருக்குது அப்படின்னா தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. அதாவது பல்லி வந்து நம்மளுடைய வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அது வந்து கிச்சனாக இருக்கலாம், ஹால், பெட்ரூமு, பூஜை அறை, இந்த மாதிரி இடத்துல இருக்கிறதெல்லாம் ரொம்பவுமே நல்லது. எதனால நல்லதுன்னு சொல்லப்படுதுன்னா, நம்மளுடைய வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருந்தால் மட்டும்தான் அந்த பல்லி இருக்கும். நிறைய வீடுகளில் பாருங்கள், பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பல்லி சத்தமிட்டுச்சு அப்படின்னா அந்த காரியம் நல்ல முறையில் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த பல்லி வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. இந்த உணவு, தண்ணீர் இந்த மாதிரி விஷயத்தில் மட்டும் நீங்கள் சரியாக மூடி பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. மற்றபடி வந்து பல்லிகள் வீட்டில் இருக்கிறது, அது பெரிய பல்லி வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய குல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய பல்லியெல்லாம் வீட்டில் வந்து இருக்குங்க. அப்போது அந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு அருள் கொடுத்து உங்களுடனே இருக்கிறது அப்படிங்கிறத தான் இதோட அர்த்தம். அதனால கண்டிப்பாக அப்படி பல்லி வீட்டில் இருக்குது அப்படின்றவங்க அந்த பல்லியை விரட்டுறதுக்கான வேலையை செய்கிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே நீங்கள் பண்ணவே வேண்டாங்க. அதனால நீங்கள் வந்து அந்த பல்லிகள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் குலதெய்வ வழிபாடை இன்னும் நல்லா சிறப்பாக செய்யுங்க. இஷ்ட தெய்வ வழிபாடும் நல்லா செய்யுங்க. அந்த பல்லிகள் அப்படிங்கிறது வீட்டில் இருக்க இருக்க உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமுமே கிடையாதுங்க. இது பற்றின சந்தேகங்கள் எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.